அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, வரலட்சுமி விரதம் மற்றும் வரலட்சுமி பூஜை 2024 இந்த ஆண்டு நமது அறக்கட்டளையின் சார்பாக வழங்கக்கூடிய அற்புதமான பூஜா பொருட்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு வருடமும் வரலட்சுமி பூஜையின் போது மிக சிறப்பான ஒரு ஆன்மீக பொருளை அறிமுகப்படுத்தி சிறப்பு பூஜை அதற்கு செய்து நாம் அன்னையின் அருளை பெற்று வருகின்றோம். அந்த வகையில் இந்த ஆண்டு வரலட்சுமி பூஜை என்று வருகின்றது 16/8/2024 ஆடி 31 வெள்ளிக்கிழமை. அற்புதமான நாள் நிறைந்த வெள்ளிக்கிழமை அன்று அன்னை வரலட்சுமிக்கு பூஜை செய்யக்கூடிய உகந்த நாளாக வருகின்றது. இந்த வருடம் வரலட்சுமி பூஜைக்காக மிக சிறப்பாக 3 பால் சங்குகள், பால் சங்குன்னு சொல்லுவாங்க, இந்த 3 பால் சங்குகளை வைத்து நாம் மிக சிறப்பாக வரலட்சுமி பூஜை செய்ய இருக்கின்றோம். இந்த 3 பால் சங்குகளுடன் சேர்ந்து திருமாங்கல்ய கயிறு அம்மா மகாலட்சுமி தாயின் கழுத்தில் அணிவித்து அர்ச்சனை செய்து பூஜை செய்த திருமாங்கல்ய கயிறு மற்றும் திருமஞ்சள் மற்றும் தாழம்பு குங்குமம் உங்களுக்கு வழங்கப்பட உள்ளது. இதனுடன் சேர்த்து இந்த வருடம் மிக மிக சிறப்பாக எனது அருமையான சகோதர சகோதரிகளுக்காக மிக மிக சிறப்பாக ஒரு அருமையான ஆகர்ஷண தூபம் தரப்போகின்றேன். 108 பொருட்களை கொண்டு தயாரித்த ஆகர்ஷண தூபம். வெள்ளருக்கு, வன்னி, அரச இலை, வில்வ இலை, ஆல இலை, சிறுமுன்னை, அரசமர புல்லுருவி, ஆலமர புல்லுருவி, வேங்கை மர புல்லுருவி, விஷ்ணு கிராந்தி, வெள்ளை சாரணை, கண்டங்கத்திரி, வெண்குன்றின் மணி, சிகப்பு குன்றின் மணி, நீர்முள்ளி, செரியாநங்கை, கருநொச்சி, துளசி, குப்பைமேனி, மகாவில்வம், சென்னாயுருவி, மருதோன்றி, கருங்காலி, பெருநெல்லி, சிறுநெல்லி, அத்தி, வெண்கொழுஞ்சிவேர், ஆடாதோடா, வெண்புரசு, ரோஜா இதழ், கஸ்தூரி மஞ்சள், அரகஜா, புனுகு, கோரோசனை, சவ்வாது, மறிக்குழுந்து, ஏரலிஞ்சல், முருங்கை இலை, வேப்ப இலை, வட்டத்துத்தி, குவளை மலர், தும்பை, கிளுகிழுப்பை, கொட்டைக்கரந்தை, ஆமணக்கு, வாகை இலை, பச்சை கற்பூரம், செவ்வரளி, மஞ்சள், எருக்கம்பூ, அருகம்புல், மா இலை, எருக்கம்வேர், துளசி வேர், வில்வ வேர், வன்னி வேர், வேப்பம்பட்டை, வேப்பமர வேர் மற்றும் ஆலமர வேர், ஆலமர விழுது, ஆலமர பட்டை, அரசமர வேர், அரசமர பட்டை, புங்கன் பட்டை, புங்கன் வேர், புங்கன் இலை, கீழா நெல்லி, மருதாணி வேர், சிறுநெல்லி வேர், பெருநெல்லி வேர், அழுகண்ணி, தொழுகண்ணி, வெட்டி வேர், மலுமிச்சை வேர், பச்சரிசி பொடி, கோதுமை பொடி, துவரை பொடி, பாசிப்பயிறு பொடி, கொண்டைக்கடலை பொடி, மொச்சை பொடி, உளுந்து பொடி, கொள்ளு பொடி, எள் பொடி, நெல் பொடி, தாழம்பு குங்குமம், பன்னீர் விபூதி, தூதுவளை பொடி, நெருஞ்சி முள் பொடி, பூனைக்காளி பொடி, பூலாங்கிழங்கு பொடி, திரிக்கடுகு பொடி, சித்தரத்தை பொடி, அவுரி பொடி, ஆரஞ்சு பொடி, ஏலக்காய் பொடி, வசம்பு பொடி, கிராம்பு பொடி, முந்திரி பொடி, சந்தன பொடி, வெண்குங்குளிய பொடி, கருங்குங்குளிய பொடி, வெண்கடுகு பொடி, வலம்புரி, இடம்புரி, சிவனார் வேம்பு, அதிமதுரம், அஷ்டகந்தம் ஆகிய 108 பொருட்களை சில விகிதாச்சார அடிப்படையில் பற்றி பார்த்து அனைத்து பொருட்களையும் கலந்து ஒரு அற்புதமான தூபம் தரப்போகின்றோம். எதற்காக? இந்த வருடம் வெள்ளிக்கிழமை வரக்கூடிய வரலட்சுமி பூஜை அன்னைக்கு இந்த அற்புதமான மூலிகை பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்து நீங்கள் மூலிகை தூபம், அதாவது சாம்பிராணி தூபம் காட்டிட்டு இந்த பால் சங்கு வைத்து நாங்கள் சொல்லும் முறைப்படி நீங்கள் பூஜை செய்தீர்கள் என்று சொன்னால் அன்னை வரலட்சுமியின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். வரலட்சுமி பூஜைக்கு கலசம் எப்படி வைக்கணும், இந்த பூஜை எப்படி செய்யணும் அப்படிங்கிறது உங்களுக்கு அடுத்த ஆடியோவில் மிக சிறப்பாக மிக தெளிவாக உங்களுக்கு பதிவிடப்படும். அன்பானவர்களே, இந்த வருடம் இந்த அற்புதமான பூஜா பொருட்களுடன் இந்த வருடத்துக்குண்டான வரலட்சுமி மந்திரம், கலசம் வைக்கும் போது சொல்ல வேண்டிய மந்திரம், கலசத்தை கலைக்கும் போது சொல்ல வேண்டிய மந்திரம், அம்மனை அழைக்கும் போது சொல்ல வேண்டிய மந்திரம் மற்றும் பூஜையின் போது சொல்ல வேண்டிய போற்றிகள் அனைத்தும் இந்த ஆண்டுக்கான பிரத்யேகமான போற்றிகள் மற்றும் மந்திரங்கள் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். இந்த அற்புதமான சர்வ மங்கள பூஜா செட் உங்களுக்கு தேவைன்னா இப்பொழுதே முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். மீண்டும் சொல்லுகின்றேன், இந்த பூஜா செட்டில் என்னென்ன இருக்குன்னா அற்புதமான பிராண பிரதிஷ்டை செய்யப்பட்ட 3 பால் சங்குகள் மற்றும் திருமாங்கல்ய கயிறு மற்றும் மஞ்சள் மற்றும் தாழம்பு குங்குமம் மற்றும் 108 பொருட்களை கொண்டு தயாரித்த மூலிகை தூபம் ஒரு 1/4 கிலோ மற்றும் கலச மந்திரம், அழைப்பு மந்திரம் மற்றும் போற்றிகள் அனைத்தும் ஒரு செட்டா வரலட்சுமி பூஜைக்காக இந்த ஆண்டு வழங்கப்படுகின்றது. முன்பதிவு செய்ய விரும்புகிறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இதனுடைய காணிக்கை விவரத்தை தருவார்கள். இந்த காணிக்கை செலுத்தி உங்கள் குடும்பத்தோடைய பெயர், ராசி, நட்சத்திரம் அத்தனையும் சொன்னீர்கள் என்று சொன்னால் உங்கள் குடும்பத்துக்காக பிரத்யேகமாக பூஜை செய்து இந்த பொருட்கள் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். இந்த பொருட்களை எப்படி பயன்படுத்தணும் அனைத்து தகவலும் உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாகவே வழங்கப்படும். இந்த ஆண்டு வரலட்சுமி சர்வமங்கல பூஜா செட்டுக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். தேவைப்படுவோர் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தகவல் தாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.